To My Dream I A S Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது டுவெல்த் ஸ்டாண்டர்டோட book back question one marks தான். அறவியலும் இந்திய பண்பாடும். பொருளடக்கம், சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூன்று. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தவாதிகளின் முதன்மையா முதன்மையானவர். ஆன்சர் ஆ ராஜாராம் மோகன் ராய். சரியான விடைக்குறிப்பை தேர்வு செய்க. ஆன்சர் ஆ பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய், ஆரிய ராம சமாஜம் தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ணன் இயக்கம் சுவாமி விவேகானந்தர், பிரம்ம ஞான சபை பிளவாட் அம்மையார். சரியாக பொருத்தப்பட்டுள்ள இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆ ராஜாராம் மோகன் ராய், சம்பத் கௌமுகி. பொறுத்துக. ஆன்சர் ஆ ஆத்மீய சபை ராஜாராம் மோகன் ராய், பிரார்த்தனை சமாஜம் ஆத்மரம் பாண்டிட் பாண்டுராங், விதவைகள் மறுமணச் சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், சமர சமரச சுத்த சன்மார்க் சங்கம் ராமலிங்க அடிகளார். பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து சரியான விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: ராஜாராம் மோகன் ராய் சதி ஒளி ஒழிய முக்கிய காரணமாயிருந்தார். காரணம்: தன் அண் அண்ணனின் மனைவிக்கு நடந்த ஜாதி கொடுமையே ராஜாராம் மோகன் ராய் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. ஆன்சர் ஆ கூற்று சரி, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும்.
விடுபட்ட இடத்தில் சரியான விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் இ அயோத்திதாச பாண்டிதர். மனிதனை துன்பத்திலிருந்து மீட்டு வழிநடத்தி தெய்வ நிலையை அடைய செய்தோ சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய நோக்கம் என்று கூறியவர். ஆன்சர் ஆ ராமலிங்க அடிகளார். சத்திய சோதம் சமாஜம் என்ற அமைப்பை நிறுவி நிறுவியவர் ஜோதிப பூலே. உலகில் எங்கெங்கே தோன்றுகின்ற ஓடையெல்லாம் இறுதியில் கடலில் சென்று சங்கமம் பன்மையினை போன்று உலகுக்கோர் பின்பற்றும் தன்மையாலே யாருடைய கூற்று? ஆன்சர் ஆ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்திய இயந்திரக்கே என்று முழங்கியவர் தயானந்த சரஸ்வதி. Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.